சொப்னத்தையும் நடந்த போல நடந்தா நன்னாയിരിக்கும். ஆனா அந்த சீனியர் கண்டுக்கவே மாட்டேங்கிறான்.
ஏய், ஜூனியர் பொண்ணு அஞ்சிதா தானே இது?
ம் ஆமா ஆமா.
கூப்பிட அவள.
ஏ அஞ்சிதா, ஏ அஞ்சிதா, ஏ மச்சான் என்னடா கூப்பிட்டா மதிக்கவே மாட்டீரா?
எங்க நீ தள்ளு. ஓய் ஜூனியர்,
சொல்லுங்க சீனியர்.
என்ன நீங்க தனியா வந்திருக்க? எப்போ ஒரு ஜந்து கூட வருவிய?
எல்லாம் உங்களை பார்க்கதான்.
என்ன
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாம தானே கேக்குறோம்.
ம் என்ன இந்த உருட்டு உருட்டுறான்?
வேண்டுதல் சீனியர், வேண்டுதல். அதான் தனியா வந்திருக்கேன். நல்லா ஒன்றும் தெரியாத மாதிரி பண்றான்.
என்னடி சைட் அடிக்கிறியா?
ஆமா.
ம்
ஆ, சைட் மட்டும் தானா இல்ல?
இல்ல, லவ் பண்றேன்.
ஓ, லவ் பண்ற. லவ் மட்டுமா?
இல்ல இல்ல, கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஓ, கல்யாணம் பண்ணிக்கணும். ம், சரி வா பண்ணிக்கலாம்.
ம் ஏய்
ம், பண்ணிக்கலாம் சீனியர். நான் ரெடி. எப்ப போய் பண்ணிக்கலாம்?
ஆ, சரி, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
டேய் என்னடா நடக்குது இங்க?
டேய் டேய் இருடா, நீ சொல்லு.
பெருசா எதுவும் தெரியாது, ஆனா நீங்க நல்லவர்னு மட்டும் தெரியும்.
வெக்கம் வேறயா? தூ.
சரி, நிஜமாவே என்ன லவ் பண்றியா?
ஆமா சீனியர், நிஜமா உங்களை மட்டும்தான் லவ் பண்றேன்.
என்னால நம்ப முடியலையே.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ம், சரி, அப்ப நான் என்ன கேட்டாலும் பண்ணுவியா?
ம், பண்ணுவேன். ஆனா எனக்காக செத்துறேன்னு மட்டும் சொல்லாதீங்க, ஓகேவா?
அதுதான்டா நீங்க முதல்ல செய்யணும்.
ம்.
மச்சான், அந்த நோட்டை எடுறா.
ஆ ம் இவனுக்கு கூப்பிடும் செய்யணும், எடுத்தும் தரணும். சோ இந்தாடா இப்படி.
இந்தா, இத பார்த்து அப்படியே எழுதிட்டு வரணும். எழுதிட்டு வா, நீ லவ் பண்றேன்னு நம்புற.
அட, இவ்வளோ தானே சீனியர், கொடுங்க.
ம் அடேங்கப்பா.
ஓய், நாளைக்கு சப்மிட் பண்ணணும், மறந்துடாத.
பண்ணிக்கலாம்.
ஐயோ மறந்துட்டேனே. ஓய் அஞ்சிதா,
சொல்லுடா.
நாளைக்கு வரப்ப உன் ஃப்ரெண்ட்ஸும் கூட்டிட்டு வா.
எதுக்கு?
ஹே, நானும் நோட்டு கொடுக்கலாம் தான்.
தூ, அலையாத.
என்னடா, ஏன்டா டேய்
ஏண்டா நீங்க மட்டும் தான் லவ் பண்ணுமா? நானா லவ் பண்ணக்கூடாதா?
டேய் வாடா.